இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீடம். மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் எந்த மாதிரியான முருகன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னா, மிருகசீடம் அப்படின்ற நட்சத்திரமே என்னன்னா செவ்வாயினுடைய ஆகச்சிறந்த ஆளுமையை பொருந்திய ஒரு நட்சத்திரம். எல்லாரை விட நீங்க கொஞ்சம் மோர் தென் ஸ்பெஷல் இல்லையா? அப்போ முருகனோட ஆக்ரோஷம், முருகனோட கோபம், முருகனுடைய அமைதி, முருகனுடைய நிதானம், முருகனுடைய பொறுமை, எங்க அடிக்கணுமோ அங்க அடிச்சு எங்க அரவணைக்கணுமோ அங்க அரவணைக்கக்கூடிய ஒரு ஆட்கள் யாரு அப்படின்னா கண்டிப்பாக அது மிருகசீட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் தான். ரொம்ப நிறைய எனக்கு தெரிஞ்சு மிருகசீட நட்சத்திரம்னு பார்த்தா இந்த கல்யாணம், இந்த குழந்தை, இந்த காசு, இந்த மூணு விஷயத்துல எப்பயுமே கஷ்டப்படுற மாதிரியே ஒரு சூழ்நிலை வந்து இயல்பாகவே அவர்களுக்கு அமைந்து விடுகிறது. அப்ப இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் சரியாகிறதுக்கு எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னா யாரை பிடிக்கணும் அப்படின்னா சிங்கார வேலனை பிடிக்கணும். வாழ்க்கை சிங்காரமா சௌபாகியமா இருக்கணும்னா மிருகசீட நட்சத்திரக்காரங்க யாரை பிடிக்கணும்? சிங்கார வேலனும். அதுவும் எந்த சிங்கார வேலனை? சிக்கலில் இருக்கக்கூடிய சிங்கார வேலனை. மிருகசீட நட்சத்திரக்காரங்க சிக்கலில் இருக்கக்கூடிய சிங்கார வேலனை போய் வழிபாடு செய்ய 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 வாழ்க்கையில் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான சிக்கல்களும் அப்படியே கண்ணுக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி அப்படியே விரிஞ்சு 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 ஒண்ணுமே இல்லாம தவிடுபொடி ஆயிடுங்க. இயல்பா எல்லா நட்சத்திரக்காரங்களோட மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ள ஒரு படபடப்பு, இல்ல ஒரு மாதிரியான ஒரு விஷயத்துக்கு உடனே ஆன்சைட்டி ஆறது, ரொம்ப ஏதாவது அப்படின்னா கூட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் வடிவேல் சொல்ற மாதிரி பில்டிங் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் பேஸ்மெண்ட்ல அப்படியே வீக்கா காட்டிக்கிறது, நிறைய வேர்த்து வழியிறது, நிறைய கர்ச்சீஃப் யூஸ் பண்றது, கொஞ்சம் முக்கியமான இடத்துக்கு போகும்போது உள்ளுக்குள்ள ஒரு மாதிரியான படபடப்பு, சரியா நடந்துருமா சரியா நடந்துருமான்ற மாதிரியான ஒரு தவிப்பு, இதெல்லாம் மற்ற எல்லா நட்சத்திரக்காரர்களை விட மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு அது நீங்க வந்து ரிஷபத்துல இருந்தாலும் சரி, அது வந்து மிதுனத்துல இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு அமைப்புன்றது உங்களுடைய இயற்கையான அமைப்பு. அப்ப இந்த அமைப்பு யார்கிட்ட இருந்து வருது அப்படின்னா சாஷாத் முருகன் கிட்ட தாங்க வருது. நீங்க சிக்கல்ல வேல் வாங்கும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு வேர்க்கிறத கண் கூட இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ ஒரு விஷயம் பண்ணும்போது அப்படியே உக்கிரமா ஆகி அந்த விஷயத்த முடிச்சே தீருமே அப்படின்ற அந்த உறுதியோட, இது என் மேல கொடுக்கப்பட்ட ஒரு கடமை, இதை நான் சரியா பண்ணணுமே அப்படின்ற ஒரு கலகலப்போட அவர் கிளம்புற அந்த விதம் இருக்கு பாத்தீங்களா, காண கண்கோடி வேணுங்க. அந்த வேல் விழி அம்மன் கிட்ட, வேல் நெடுங்கண்ணி அம்மன் அவ இல்ல, பேரே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அவகிட்ட அப்படி வேலை வாங்கிட்டு முருகன் கிளம்புற அந்த நிமிஷம் முத்து முத்தா முத்து முத்தா வேர்த்து நிக்கும்ல, அந்த ஒரு நொடி போதும், ஆகா நீ இங்கதான்யா இருக்க, எங்கேயும் போலையா அப்படின்னு வந்து நம்ம உணர்றதுக்கு. அந்த மாதிரி மிருகசீட நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு தேவையில்லாம ஒரு படப்பட போறது, தேவையில்லாம ஒரு ஆன்சைட்டியா இருக்கு, மனசு ஏதோ உங்களை போட்டு சஞ்சலப்படுத்துது, நான் என்ன பண்ணாலும் நான் முன்னுக்கே வர முடியல அப்படின்னு நீங்க தவிக்கிறீங்க, என் வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டேனா அப்படின்னு யாருக்குமே தெரியாம நீங்க மனசுக்குள்ள குமுறிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா ஒண்ணும் வேணாம். உங்க வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா விதமான சிக்கலையும் தீர்க்கிறதுக்கு அந்த சிங்கார வேலன் உங்களுக்காக காத்திருக்கிறான். வாழ்க்கையில ஒரு முறையேனும் போய் சிக்கல்ல இருக்கக்கூடிய சிங்கார வேலனை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு வர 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 மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் மிகச்சிறந்த ராஜயோகத்தை தான் வாழ்க்கையில் சந்திப்பீர்கள்.